உங்களுக்காக நானே ராகி அடை செஞ்சுட்டு வந்திருக்கேன். இது இனிப்பு, உப்பு, காரம் எல்லாமே இருக்குது. இதில் முருங்கைக்கீரை போட்டிருக்கு, வெல்லம் போட்டிருக்கு, ராகி சேர்ந்துருக்கு. ராகி என்னது தமிழில்? கேழ்வரகு. இரும்பு சத்து அதிகமானது இது, சரியா? அதனால் நீங்களும் வீட்டில் போய் என்ன செய்யணும், இதே மாதிரி செஞ்சு தாங்கம்மான்னு சொல்லி வாங்கி சாப்பிடுங்க. அதுக்காக தான் நான் கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்கறது, சரியா? ஓகே,
Ma'am.
நல்லா இருக்கா பாருங்க. நல்லா இருக்கா? இனிப்பா இருக்கா? அனுகா சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு. சாப்பிடு, நல்லா இருக்கும் இனிப்பு.
Thank you, ma'am. Thank you, miss. Thank you, miss.
சாப்பிடுங்க, சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. வீட்டில் போய் அம்மா கிட்ட இதே மாதிரி செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. ஓகே, நல்லா இருக்கா? எப்படி இருக்கு? டேஸ்டாக இருக்கா?
Miss, நம்மளுக்கு ரெண்டு கொடுத்தாங்க.
என்னப்பா ரெண்டு வந்துருச்சா? சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நல்லா இருக்காப்பா? பிடிச்சிருக்கா? ஏன் அச்சுமினா சாப்பிட மாட்டீங்களா? சத்தானதெல்லாம் சாப்பிட மாட்டீங்க போல. ஆ ஓகே, சாப்பிடுங்க. பாய்ஸ் நல்லா இருந்துச்சா? இதே மாதிரி வீட்டில் போய் நல்லா இருக்கா? அருண் எப்படி இருந்துச்சு? சூப்பராக இருந்துச்சா? சரி, வீட்டில் போய் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஓ ஏய், நம்ம இவன் இந்தா உன்னை மறந்தாச்சு. உனக்கு அடிபட்டுருக்குன்னு கீழே உட்கார வச்சேன், தனியாக உட்காருடா அப்படின்னு உன்னை மறந்தாச்சு. சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு பாரு. ஓகே, நம்ம கிளாஸுக்கு போகலாமா? லெசனுக்குள்ளே போகலாமா? மித்ரா நல்லா இருக்கா? நீங்கள் இதே மாதிரி சத்தானது வாங்கி சாப்பிட்ணும். இந்த பொன்னி அரிசி, இட்லி அரிசி எல்லாம் விட்டுட்டு சிறுதானியம் வாங்கி வைக்க சொல்லு அம்மாவை. அந்த காசுக்கே இதை வாங்கி வைக்க சொல்லுங்க. வரகு, தெனை, சாமை, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டா உடம்பு குண்டாகாது. ஆனால் கிடைக்க வேண்டிய சத்து கரெக்டாக நமக்கு கிடைக்கும். சரியா? ஓகே, வாங்க நம்ம.